வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம் டியர் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்மளுடைய Pharmacy Q and A செஷனில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுற டாபிக் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு M.Pharm entrance examination ரெண்டு டைம் தான் அப்ளை பண்ண முடியுமா, இல்லை அதுக்கு லிமிட் இருக்கான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க ஒரு சில நண்பர்கள். இது ரொம்ப நாளைக்கு முன்னே கேட்ட கொஸ்டின். அதற்குரிய விளக்கமும் ஒரு சில விளக்கங்களும் பார்க்கலாம். அதாவது நம்ம எம்ஃபார்ம் கோர்ஸ் ஜாயின் பண்ணலை, தமிழ்நாடு doctor MGR medical university affiliation colleges கீழே ஜாயின் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பர்பஸ்க்காக வேண்டி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதிக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் சென்ட் பண்ணும்போதே கேட்கும், ஆல்ரெடி நீங்கள் எம்ஃபார்ம் ஜாயின் பண்ணியிருக்கீங்களா இல்லையான்னு சொல்லி கேட்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏற்கனவே ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எழுத முடியாது. ஸோ அது இல்லாமல் நீங்கள் after B Pharm one or two years experience ஆனதுக்கப்புறமா, இண்டஸ்ட்ரியில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து எம்ஃபார்ம் பண்ணிக்கலாம்னு நினச்சி ரெண்டு டைம் எழுதி பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் எழுதி பார்த்துக்கலாம் எத்தனை டைம் வேணாலும். அதே மாதிரி கேட்டிருந்தாங்க, இந்த டைம் வந்து அப்ளை பண்ணும் பொழுது ஜாயினிங் இயர் டூ தௌசண்ட் எயிட்டீனில் இருந்து ஷோ பண்ணுது, ரெண்டாயிரத்தி பதினேழு இயர் டிஸ்பிளே ஆகலைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க கேட்டிருந்தீங்க. ஸோ அது எப்படின்னா, அதுக்கு வந்து உங்கள்கிட்ட கே அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது உங்களுடைய யூஜி டீட்டெயில்ஸ் கேட்கும்போது அதில் நீங்கள் வந்து உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷனில் டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் பிஃபார்ம் ஜாயினிங் அகாடமிக் இயர்லாம் கேட்கும். நம்ம அதை கரெக்டாக என்ட்ரு பண்ணோம் அப்படின்னா அது எந்த இயர்லேருந்து ஷோ ஆகுமோ அது அந்த இயர்லேருந்து ஷோ ஆகும். ஸோ அதில் ஒரு ப்ராப்ளம் இருக்காது. நமக்கு டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் நம்ம வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் அப்ளை பண்ணி எழுதிக்கலாம். ஜாயின் எம்ஃபார்ம் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்தால் கண்டிப்பாக எழுதிக்கலாம். இப்போ நீங்கள் நேஷ்னல் லெவல் எக்ஸாமினேஷன் எழுதி ஜிபேட் நைப்பர் மூலமாக போகிறீங்க, இல்லை டாப் எஜுகேஷ்னல் அண்ட் ரிசர்ச் இன்ஸ்டியூட்டில் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா இந்த எக்ஸாமினேஷன் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்பஸ்க்காக வேண்டி எழுதுறீங்கன்னா எழுதி பார்த்துக்கலாம். நீங்கள் எப்போ கவுன்சிலிங் அட்டன் பண்ணி ப்ரொவிஷ்னலாக வந்து உங்களுடைய சீட் லாக் பண்ணி உங்களுக்கு அலாட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணி ஜாயின் பண்ணுறீங்களோ அப்போ தான் அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி ஃபார்ட்டி சிக்ஸ் மார்க் எடுத்தால் எம்எம்சி கிடைக்குமான்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ அது நமக்கு வந்து எந்த ரேங்க்கில் நீங்கள் வர்றீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வேரி ஆகும். அது அதே மாதிரி உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எந்த மாதிரியான இன்ஸ்டியூஷன் சூஸ் சூஸ் பண்ணுறாங்க, அடுத்து பர்டிகுலர் பிரான்ச்சில் வந்து எவ்வளோ சீட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து மாறலாம். ஸோ ஃபார்ட்டி சிக்ஸ் மார்க் அப்படி அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் நீங்கள் நூறு ரேங்க்கில் வந்தீங்கன்னாலும் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும். ஒருவேளை உங்கள் ரேங்க் வந்து ஹண்ட்ரடுக்கு மேலே போனால் அந்த வாய்ப்புகள் கம்மியாகலாம். இன்னும் எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா உங்களோட ரேங்க் வந்து எவ்வளோ இருக்குது, இப்போ நீங்கள் எயிட்டி ஃபைவ் ரேங்க்குள்ளே வந்துட்டீங்க, இல்லை ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி ரேங்க்கில் வந்தால் கூட உங்களோட கேட்டகரியை பொறுத்து தான் வேரி ஆகும். ஒருவேளை உங்களுக்கு முன்னாடி ரேங்க் எடுத்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து வேறு பிரான்ச் ப்ரைவேட் இன்ஸ்டியூஷன் எடுக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கும். சப்போஸ் நாம் ரேங்க் முன்னாடி வந்தாலும் நம்மளுடைய கேட்டகரியில் நம்ம வ நம்ம வந்து ரொம்ப பின்னாடி ரேங்கில் போயிட்டோம் அப்படின்னா சான்சஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ We hope. So confidence தான் லைஃப். அதனால் கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருங்க. உங்களுடைய நினச்ச பிரான்ச்சில் உங்களுக்கு உங்களுக்கு பிடித்தமான ஸ்பெஷலைசேஷன் கிடச்சி நீங்கள் வந்து ஒரு பெரிய லெவலில் வர்றதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.